மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஓரு மணி வரையிலும் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று பதினொன்று மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று செலவுகளை அதிகரிக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கொள்ளவும். இன்று மேஷராசி அன்பர்கள் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதற்கான முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு வெற்றியடையும். இன்று வெளிநாடு செல்ல விண்ணப்பம் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விசா பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் அதற்கான சில நல்ல செய்திகளும் இன்று உங்களுக்கு வந்து சேரும். மனதளவில் இருந்து வந்த படபடப்பு நீங்கும். இன்று பெண்களுக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன தொய்வு ஏற்பட்டு பின்பு மறையும். மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களின் சந்திப்பு அல்லது ஒரு ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவையும் திருப்தியையும் கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நல்ல தன லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிப்பார். புதனுடன் சேர்ந்த ராகு கும்பராசியில் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு பல வகையிலும் இன்று உங்களினுடைய அலுவலக பிரச்சனைகளுக்கு முடிவுகளை கொடுக்கும். இன்று உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கவும் விஷ்ணு ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை வணங்கி இன்று துளசி அர்ச்சனை செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய அலுவலக பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தங்களும் மாறும். கடைசி வெள்ளியான தைவெள்ளி அன்று இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக தோஷங்களை நீக்கும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று உங்களினுடைய சகோதர சகோதரிகளால் இன்று அலைச்சல்கள் மிகுதியாகவே அமைகிறது. சின்ன சின்ன குழப்பங்கள் இடையே குடும்பத்தில் இன்று வந்து போகலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மற்றும் பழைய நண்பர்களிடத்தில் உங்களினுடைய ஒரு சில கடன் பிரச்சனைகளை நீங்கள் பேசும்பொழுது அவர்களினுடைய உதவி இன்று உங்களுக்கு பெரிய லாபமாக மாறும். மிதுனராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களிலும் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சற்று கவனமாக இருக்கலாம். உணவு ஒவ்வாமை அல்லது வேறு சம்பந்தப்பட்ட தோல் பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் கேது மற்றும் ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்து போகும். இன்று தகப்பனாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கோதுமை தானம் செய்து இன்று சூரிய பகவானை வணங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு சில வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் இது அனைத்தும் இன்று விநாயகரை வழிபட்டால் மாலை நேரத்தில் தீரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் புதிய திருப்பங்களும் புதிய மாற்றங்களும் காத்திருக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த வேலை சுமை மற்றும் வேலை பலுவுக்கான ஒரு சில விஷயங்கள் மாற்றத்தை இன்று நீங்கள் பார்க்கலாம். மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக இருந்தாலும் கூட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் சற்று பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்பம் மற்றும் வேலை, அலுவலகம் இது அனைத்திலேயும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்கள் இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். இவர்களால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பண செலவுகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் மன வருத்தமோ அல்லது வேதனையோ படக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளால் இன்று ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்று உங்களுக்கு சற்று சாதகமற்றதாகவே இருக்கின்றன. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தூக்கமின்மையை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் உங்களினுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும்.
தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளிடத்தில் பாசங்கள் அதிகரிக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அலுவலக விஷயத்தில் அலைச்சலை தரலாம். நாலாம் இடத்தில் கேந்திரத்தில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், பத்தாம் இடத்தில் சந்திரன். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன குறைகளை கொடுக்கும். மருத்துவரை தேவைப்பட்டால் சந்தித்து இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசி நேயர்கள் அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் இன்று மாறும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளிடத்தில் பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்கள் இது அனைத்தும் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இன்று நல்ல ஒரு பொறுப்பும் மற்றும் சமுதாயத்தில் ஒரு மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகள் தீரும். இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் மாலை நேரத்தில் வந்து சேரும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று சிவபெருமானை வணங்கி ஆலயத்திற்கு சென்று அரிசி தானம் செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் சனி பகவான், நாலாம் இடத்தில் குரு மற்றும் ஏழாம் இடத்தில் சந்திரன். இப்படிப்பட்ட சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த கிரக நிலைகள் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சில மன குழப்பங்களை அவ்வப்போது கொடுத்து வரலாம். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிதாக ஏற்பட்ட உறவுகள் மூலமாக இன்று உங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் ஏற்படலாம். வங்கி சார்ந்த பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு nine five one four triple three triple nine.